நியூ பாஸ்ட் கார்ட் பிரைவேட் லிமிடெட் NFC மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவனம் தமிழ்நாடு EDII இணைந்து நடத்தும் மாபெரும் வர்த்தக கண்காட்சி 16, 17, 18 ஆகிய தேதிகளில் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வர்த்தக கண்காட்சி செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ், தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி மற்றும் அருணா கார்டியாக் கேர் ஸ்பான்சராக இணைந்து சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும், சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கானவைகளும், பெண்களை கவரும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அலங்காரங்களும், வீட்டு உபயோகப் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியை வெள்ளிக்கிழமை காலை மாவட்ட ஆட்சியர் திரு டாக்டர் சுகுமார் அவர்களும், பாளை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு அப்துல் வாக்கப் அவர்களும் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். NFC கண்காட்சியை கண்டுகளிக்க வருகை தரும்படி பொதுமக்களை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு மார்னிங் நம்ம நியூ பாஸ்ட் கார்ட் பிரைவேட் லிமிடெட் என்எஃப்சியும் EDII, Entrepreneurship Development and Innovation Institute EDI, Department of MSME, Government of தமிழ்நாடும் இணைந்து இந்த NFC expo மாபெரும் வர்த்தக கண்காட்சி இன்னைக்கு காலையிலிருந்து தொடங்கப்பட்டுள்ளது. நம்மளோட மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு டாக்டர் சுகுமார் ஐஏஎஸ் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த தொடக்க நிகழ்ச்சியில் சதகத்துல்லா காலேஜுடைய முதல்வர் டாக்டர் அப்துல் காதர் அவர்களும், தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்குடைய Regional Manager, Deputy Vice President Mister Sakthivel அவர்களும், செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் உடைய உரிமையாளர் மிஸ்டர் பிரின்ஸ் அவர்களும், EDI டிபார்ட்மெண்ட்லேருந்து மிஸ்டர் சிவபாரதி, மிஸ்டர் சுவேந்திரன், அருணா கார்டியா கேர்லேருந்து டாக்டர் அருணாச்சலம் சார், மிஸ்ஸஸ் சொர்ணலதா மேடம், அனைவரும் மெயின் ஸ்பான்சராக இருந்து கொலாபரேட் பண்ணி இந்த ஒரு மாபெரும் வர்த்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களும், வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அனுமதி முற்றிலும் இலவசம். பொதுமக்கள் அனைவரும் வந்து பார்க்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த NFC என்பது ஒரு பிஸ்னஸ் ஃபோரம். இது எல்லா ஒவ்வொரு கேட்டகரியிலும் ஒவ்வொரு ஆட்கள் இருந்து இது ஒரு பிஸ்னஸ் கொடுத்து வாங்குறது. அந்த மாதிரி இணைவோம் வளருவோம் என்ற தாரக மந்திரத்தில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முழு மூச்சாக எங்கள் கூட இருந்து ஒர்க் பண்ணது வந்து EDII, Department of Tamil Nadu, Department of MSME, Government of Tamil Nadu. அதில் இப்போ EDI mister Sivabharathi வந்திருக்காங்க. அவர்கள் இரண்டு வார்த்தைகள் பேசுமாறு அழைத்துக் கொள்கிறேன்.
சார், உங்க பேர், உங்க பொசிஷன்?
என்னுடைய நேம் வந்து யூசுப் ராஜா, அந்த NFC உடைய டைரக்டராக இருக்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து சிவபாரதி, மேலாளர், தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தில்.
நியூ பாஸ்ட் கார்ட் NFC அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு எக்ஸ்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. போன வருஷமும் பண்ணியிருந்தாங்க. அதுவும் மிக சிறந்த வெற்றியை உள்ள ப்ரோக்ராமாக இருந்தது. இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் செகண்ட் டைம் அருணா கார்டியாக்கர் இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நினைக்கிறோம். ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை உள்ளே எடுத்துட்டு வந்துட்டு அதை எப்படி திரும்ப ப்ராடக்டாக மாற்றுறதுங்கிற அளவுக்கு உண்டான எல்லா அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய சென்டர்ஸ், நம்ம அஃபிஷியலாக போய் மீட் பண்ணுறவங்கள டைரெக்டாக மீட் பண்ணுற ஒரு ப்ரொவிஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேங்க் லோனிங் எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் தங்களுடைய வர்த்தகத்தை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்கவுங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக மக்களுக்கு உண்டான யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான பொருட்களும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து எல்லா வகையிலும் எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மாக அமையும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அருணா கார்டியாக்கர் வந்து டயட் அண்ட் நியூட்ரிஷன் சார்பாக நாங்கள் ஒரு ஸ்டால் படுத்திருக்கோம். அதையும் பார்த்து எப்படி டயட் மெயின்டைன் பண்ணணும்னு ஃபாலோ பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்ச ரூபா வரைக்கும் கிராண்ட் இருக்குது. ஸோ ஒரு ஐடியா இருக்குது. அந்த ஐடியா வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றணும் அப்படின்னா இடிஐலேருந்து 10 லட்ச ரூபா கிராண்டாகவே தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. இது போக நாங்கள் ட்ரோன் ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரோன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி 4.0 வந்துருச்சு. இந்த இண்டஸ்ட்ரி 4.0ல நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. இப்போ ஏஐ உள்ள வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங்ஸும் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாருமே எடுத்துக்கிட்டு வெற்றி பெறணும், அவரை வாழ்க்கையில் முன்னேறணும்னு கேட்டுக்கிறோம். அது மாதிரி இப்போ தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய இண்டஸ்ட்ரீஸோட கொலாபரேட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நாங்கள் வந்து ஒரு பயிற்சி மையம் அமைக்கிற பிளான் பண்ணியிருக்கோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸோட கொலாபரேட் பண்ணோங்கிற நோக்கத்தோட இப்போ என்எஃப்சியோட கொலாபரேட் பண்ணி இந்த கண்காட்சியை நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கண்காட்சி மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறோம். நன்றி நன்றி.
கொலாபரேட் பண்ணி இன்னைக்கு கலெக்டர் சார் வந்து இனாக்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இடிஐயோட நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து திருநெல்வேலியில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக மெயினாக வந்து இடிஐ வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். ஸோ இடிஐயில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து gold appraisal training, and then பார்த்தீங்கன்னா beautician training, GeM portal training, இந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களுக்கு தேவையான அனைத்து விதமான ட்ரைனிங்குமே கட்டண பயிற்சியாக தமிழ்நாடு அரசு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி அனைவரும் இந்த பயிற்சி எடுத்து தொழில் முனைவோராக வர வேண்டும் என்ப ஒரு நல்ல நோக்கத்துடன் இன்னைக்கு இதை தொடங்கி வச்சிருக்கோம். தொடங்கி வச்சிருக்காங்க சார், தொடங்கி வச்சிருக்காங்க. நம்ம ஸ்டால்ஸும் போட்டிருக்கோம். அனைத்து மக்களும் வந்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அனைத்து விதமான ஸ்டால்ஸ் வந்து எல்லா விதமான செக்டார்ஸ்லையும் ஸ்டால்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதையும் வந்து மக்கள் பார்த்து பயனடையணுன்றதை கேட்டுக்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இடிஐயில் ஒரு லான்ச் பண்ண கோர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆண்டர்பிரனர்ஷிப் அண்ட் இனோவேஷன் சொல்லி 1 இயர் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க போன இயர்.
ஸோ அந்த பர்டிகுலர் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கிற அனைவருக்குமே அது வந்து எலிஜிபிள். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க முன்னாடி. இப்போ வந்து அதுவும் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒன் இயர் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆண்டர்பனர்ஷிப் பற்றி, இனோவேஷன் பற்றி, ஒரு ஸ்டார்ட் அப் எப்படி கிரியேட் பண்ணணுன்றதை பற்றி நான் நிறையா விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த கோர்ஸில் ஒன் இயர் அவங்க லேர்ன் பண்ணுவாங்க. லேர்ன் பண்ணி அவங்க ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பனராக வர்றதுக்கு இந்த ஒன் இயர் கோர்ஸ் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து சென்னையில் மட்டும்தான் இது வந்து படிக்க முடியும். எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சென்னையில் இடிஐ ஈக்காட்டு தாங்கல்ல உள்ள ஹெட் ஆஃபீஸில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இயர் அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அந்த கோர்ஸையும் டிகிரி முடிச்ச எல்லாரும் பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். தமிழ்நாடு மெர்கன்டைல் சார்பாக NFC எக்ஸ்போவில் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்எஃப்சிங்கிறது வந்து சிறு குறு தொழில் அது முனைவோருக்கான ஒரு சந்தைப்படுத்தல் முயற்சியை வந்து அவங்க வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த சிறு குறு தொழில் வந்து இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுவதற்கு மத்திய அரசு, மாநில அரசு சிறந்த சப்போர்ட்டில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சப்போர்ட்டோட தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 578 கிளையோட நாடு முழுக்க வந்து சிறு குறு தொழில்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து பல்வேறு வந்து திட்டங்களை வந்து நாங்கள் செயல்படுத்தி வைக்கிறோம். குறைந்த வட்டியில் வந்து வாடிக்கையாளர்கள் செயல்பட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். குறு தொழிலுக்குள்ள எங்களோட கடன் தொகை பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து எந்த சிறு குறு தொழில்களுக்கும் எந்த விதமான வந்து நிதி உதவி எதுவும் ஏற்படுத்தினாலும் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் நாங்களும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம்.
NFC எக்ஸ்போவில் இந்த வருஷம் தான் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். 2 வருஷம் நடத்திட்டு நான் இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்து இப்போ எக்ஸ்போவில் வந்து நாங்களும் கலந்துருக்கோம். ஸ்டால்லாம் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க கண்டிப்பாக. Thank you.